ரத்தத்தின் ரத்தமே என் உயிர் நண்பன் வந்தாங்களா? வந்தாங்களே, இருக்காங்க. லைவ்ல தான் இருக்காங்க. எனக்கும் பயமா தான் இருக்கு அக்கா. இருந்தாலும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா இருக்கு. நான் வேண்டிக்கிறேன்டா உனக்காக. கண்டிப்பா நான் வேண்டிப்பேன். என் தம்பியாச்சே நீ. எதுவுமே ஆகக்கூடாது, சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேன். ம். பயமா இருக்கு எனக்கு. நான் போயிட்டு ஈவினிங் வரேன். ஓகே செந்தில், பாய். முருகா. Okay bye, tata. அப்பா ட்ரெயின்ல இருக்கேன். எங்க இருக்கீங்க ட்ரெயின்ல? சிஸ்டர் போயிட்டாங்களா? இருக்காங்க சிஸ்டர். எப்படி போயிடுவாங்க? 1 வீக் இருப்பாங்க. அப்பா ட்ரெயின்ல எந்த இடத்துல இருக்கீங்க? ஓகேப்பா, நான் லைவ் முடிச்சுக்கிறேன்ப்பா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு இன்னைக்கு. ரொம்ப வேலை இருக்கு. சாம்பார் வேற குடிச்சிட்டு இருக்கு. 4 மணிக்கு பார்க்கலாம். ஓகேவா? நீங்க தான் வந்து இதுக்கு முன்னாடி என்ன வந்து பேட் கமெண்ட் போடுறவங்க வந்து, ஐயோ கடவுளே! சரி விடுங்க. நானும் எதுவும் பேசல. நான் சொல்றது உங்களுக்கு புரிய மாட்டுது. நீங்க சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. செல்வி ஹாய்ங்க. கணேஷ் இருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு. நான் லைவ் முடிக்க போறேன் கணேஷ். இருக்கீங்களா? எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க கணேஷ். நான் லைவ் முடிக்க போறேன். கணேஷ், excuse me Ganesan. Mitra நண்பா இருக்கேன். அக்கா பாய்க்கா. பாய் சோலோ. முகமது வாங்க, welcome. நல்லா இருக்கேன். லைக் போட்டதுக்கு நன்றி. என் அழகு நர்மதாவிற்கு bye. Okay bye everyone. Raj Bharat hi. Ganesh எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. வந்து நர்மதா பார்க்கத்தான் போறேன். இது யாராலும் மாற்ற முடியாது. <laughs> சரி பாருங்க. ட்ரெயின்ல பெட்டி மேல. குசும்பு தானே வேணான்றது. குத்திருவேன் அப்படியே உங்கள. ட்ரெயின்ல தான் எந்த ஸ்டாப்பிங்ல இருக்கிறீங்க? குசும்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ம். ட்ரெயின்ல பெட்டி மேல இருக்காராம். ம். நாங்க என்ன ட்ரெயின் மேலேயே உட்காந்துட்டு வரீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. நான் முடிக்கிறேன். 4 மணிக்கு பார்க்கலாம். ம். அதேதான், அதேதான், அதேதான்.
ஒரு வேலை இருக்கிறதால தான் முடிக்கிறேன். ஓகேவா? வியூஸ் போகலன்னு முடிக்கல. நைட்டு வியூஸ் போகலன்னு முடிச்சேன். இப்போ கொஞ்சம் வேலை இருக்கதான் முடிக்கிறேன். 4 மணி லைவ்ல எல்லாரும் பார்க்கலாம். ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க, பத்திரமா வெளியில போங்க. ரொம்ப வெயில் இருக்கு, தண்ணி குடிங்க, ஹெல்மெட் போட்டு போங்க. ஓகே, வேற என்ன சொல்றது? பாய், டாடா, டேக் கேர். 4 மணி லைவ்க்கு எல்லாம் மறக்காம வந்துருங்க. நர்மு நான் போயிட்டு வரேன், டாடா. ஓகே, நானுமே கிளம்புறேன், பாய். ட்ரெயின்ல ட்ராக் மேல வந்துட்டு இருப்பாருக்கா. டேய் நீ வேற ஏன்டா? எந்த ஸ்டாப்பிங்ல இருக்கீங்க? எந்த ஸ்டேஷன் ஏறிட்டீங்களான்னு கேட்டேன். கோகுல் நண்பா இடையில் இருந்தால் உங்கள் பெயர் தெரியாது அதான். பிஎம்எஸ் லைவ் முடிக்கும் போது வந்துட்டீங்களே சுப்பிரமணியன். ஹாய், நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வேற யாராவது புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிய காலை வணக்கம் பழனிசாமி. லைக் பண்ணீங்களா பழனிசாமி? வின்சென்ட் அண்ணா வணக்கம், வாங்க. நேத்து நைட் ஒரு வாக்குவாதம். தெரியாதுன்னு சொன்னனே கோகுல். நான் உங்களை கேட்ட என்ன வாக்குவாதம் கேட்டா நீங்க பதிலே சொல்லல. பல்லாவரம்னு சொல்றாரு. பல்லாவரம்னு சொல்றாரா? எனக்கு மட்டும் காட்டலையே. டெய்லி லைக் பண்ணு. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கங்க. கோகுல் எனக்கு தெரியாது என்ன வாக்குவாதம் தெரியாது எனக்கு. கணேஷ் காலை வணக்கம். நான் வரவே இல்லையே அப்பா லைவுக்கு நேற்று வரலையே. Thank you Raj Bharat. Okay, எல்லாருக்கும் பாய், சீயுங்க. நாளைக்கு பார்க்கலாம். சாரி, ஈவினிங் 4 o'clock பார்க்கலாம். பாய். சத்யசீலன் ஹாய்.